இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்கப் போகிறோம் என்றால், சிக்கனம் என்பது எவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று என்கின்ற விடயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஏனென்றால் இன்று எல்லா விடயங்களிலுமே பொருள் வந்து விலையேற்றத்தை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எல்லா விடயங்களிலும் பொருளினுடைய விலைகள் கூடிக்கொண்டிருக்கிறது. அது எரிபொருளாக இருக்கட்டும், மின்சார கட்டணங்களாக இருக்கட்டும், அன்றாட அத்தியாவசிய தேவையாக இருக்கட்டும், உடுப்புடவையாக இருக்கட்டும், இன்னொரு விடயமாக இருந்தாலும் இன்றைய காலம் வந்து வாழ்வியல் வந்து வெகு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அத்தியாவசிய தேவைக்கு என்று திண்டாடுகின்ற ஒரு நிலையில் தான் நம்முடைய பொருளாதாரம் இருக்கிறது. ஆனால் ஆடம்பர தேவையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற பலர் இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்கின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேல் தான் அவர்களும் சிந்திக்க தொடங்குவார்கள். ஐயோ, எங்களுடைய கையை மீறி இவ்வளவு தொகை போகிறது என்கிற எண்ணம் வரும். எவ்வளவுதான் செலவழித்தாலும், அல்லது தங்களை எவ்வளவுதான் பணக்காரர்களாக அவர்கள் காட்டிக்கொள்ள முயற்சித்தாலும், அல்லது பணம் இருந்தாலும் ஒரு கட்டத்திலே இதற்கு இவ்வளவு செலவா என்கின்ற நிலைப்பாடும் இருக்கும் அவர்களுக்கு மத்தியில். ஆக எல்லோருக்குமே ஒரு பொதுவான பிரச்சனை இந்த பொருளாதார பிரச்சனை. இதற்கு தீர்வாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கருத்து சிக்கனம் என்கிற ஒரு விடயத்தை தான் பார்க்கலாம். முடிந்தவரை நாங்கள் எல்லாவற்றையும் சிக்கனப்படுத்துவதுதான். அதுக்காக உடுப்புடவையில் நாங்கள் சிக்கனத்தை கொண்டு வர முடியாது. ஏனென்றால் அது எங்களுடைய கலாச்சாரம் சார்ந்த விடயம். அவை நாங்கள் சிக்கனப்படுத்துகிறோம் என்று உடுப்பு துணிகளை எல்லாம் அளவுகள் குறைத்து போட முடியாது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எங்களுக்கு என்னென்ன தேவையான விடயங்கள் இருக்கிறதோ அந்த தேவைகளில் வந்து ஆடம்பர செலவுகளை நாங்கள் அதிகமாக குறைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக அவசியம். இன்று எத்தனை பேர் ஆடம்பர செலவுகளுக்கு அதிகமாக செலவழிக்கிறீர்கள் என்று உங்களுடைய மனச்சாட்சியை கேட்டாலே தெரியும். என்று ஹேர் ஸ்டைல் பண்ணுவதிலிருந்து முகத்துக்கு முகப்பூச்சி பூசுகின்ற வரை, கிரீம் பாவனை, சென் வாசனை என்று சொல்லி எல்லாம் சகல விடயங்களையும் ஆராய்ந்து பார்த்தால் நாங்கள் ஆடம்பர செலவுகள் அதிகமாக தான் செய்கிறோம். சாப்பாட்டு வகைகளை பார்த்தால் அது இன்னொரு வகை, ஹோக் என்கிறவாறு ஒரு பக்கம், ஜூஸ் என்று இன்னொரு பக்கம், மில்க் என்று இன்னொரு பக்கத்தால் அப்படியே சோட்டிப்ஸுகள், பீஸா, பர்கர் அப்படியான உணவாக தான் சாப்பிடுவோம். ஒரு சிறிய பையனை நான் அன்றைக்கு ஒரு நாள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலப்பாடு இருந்தது ஒரு சென்ற இடத்துல. அந்த பையனை வந்து கதைச்சிட்டே போய்க்க, நீங்கள் மத்தியானம் சாப்பிட்டீங்களான்ற ஒரு கேள்வியை தான் கேட்டேன். மத்தியானம் என்ன தம்பி மத்தியானம் டைம் தான் என்னை சந்திக்க வீட்டுக்கு வந்திருந்தார்கள். மத்தியானம் டைம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போ சாப்பிட்டாச்சே சாப்பிடுங்களேன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை இல்லை, நான் நீங்கள் என்ன சாப்பாடுன்னு என்ன கேட்டார். சோறு கறி என்ன இப்படி விஷயத்த சொன்னேன். நான்லாம் இதெல்லாம் சாப்பிட்றதில்ல, நான் அப்பா அம்மா எல்லாம் துபாயில் வேலை செய்துட்டு இருக்காங்க, நான் சாப்பிட்றேன் சிட்டியோட இருக்குன்னு நான் பீஸா, பர்கர், ஃப்ரைட் ரைஸ், கொத்து ரொட்டி இதுதான் வேண்டி தருவா, நீங்கள் இப்படியான சாப்பிட்றது நாங்கள் சாப்பிட மாட்டோம். சிறு வயதிலேயே அது எங்களுடைய பிரதேசத்திலேயே இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற பொழுது ஒரு 10-12 வயது நிரம்பிய பையன் சோறு கறி என்கிற அந்த தமிழ் கலாச்சார முறைகளுக்கான உணவு முறை சாப்பிடுவதில்லையா, எல்லாம் மேற்கத்திய உணவுகள். வீடு அது என்னென்னா அப்பா அம்மா காசு அங்கேருந்து அனுப்பினோம், கஷ்டப்பட்டு உழைச்சு இங்கே இருக்கிற சித்தி மேலே அதை வேண்டி வேண்டி குடிக்கணும். அப்போ அந்த தம்பி சொன்ன கதையை பார்த்தா காலத்துக்கும் பீஸா பர்கர் போனால் இந்த பொருளாதார நிலைப்பாட்டுக்கு என்ன நிலைமை கடைசியாக நடக்க போதோ தெரியலை. இப்படித்தான் இன்றைய ஜெனரேஷன் வளர்ந்து கொண்டு வருகிறது. அது பீஸா பர்கர் அதுவும் அப்படி ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே வந்தால் சாப்பாடு, நாங்கள் போய் கடைக்கும் போக தேவையில்லை, வீட்டுக்கே எல்லாம் வருது. நாங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டால் ஃப்ரைட் ரைஸ் வருது, பர்கர் வருது, பீட்சா வருகிறது, எல்லாம் வருகிறது. அப்போ வீட்டிலேருந்து சாப்பிடலாம். அப்போ அதுக்கு ஒரு செலவு, ஆர்டர் பண்ணி வர்ற அவர் கொஞ்சம் கொடுக்கத்தான் வேணும், அந்த வர்ற செலவுக்கும் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் அந்த காசு அதிகமாக கொடுக்கணும். அப்போ இப்படியான நிலைப்பாடு இருக்கின்ற பொழுது எப்படி நாம் எங்களுடைய பொருளாதாரம் இந்த ஆடம்பர செலவுகள் எல்லாம் இப்போ எப்படி தனியாக போகிறது எங்களோட கேள்வி இருக்கிறது. இந்த கலாச்சார முறையில் நாங்கள் பிள்ளைகளை வளர்த்து விட்டால் அவர்களே தப்பில்லை. அதை அந்த முறையை உருவாக்குகின்ற அடிப்படையாக இருக்கின்றவர்கள் யார்? பெரியவர்கள். அவர்கள்தான் பிள்ளைகளுக்கு இப்படி பழக்கத்தை பழக்கி விட்டார்கள். பிள்ளைகளும் அதை அடம்பிடித்து பழகி விட்டார்கள். பொருளாதார கஷ்டம் என்று வருகின்ற பொழுது பனசையும் பானையும் கொடுக்கின்ற பொழுது அவர்கள் மீண்டும் திருப்பி கேள்விதான் கேட்பார்கள், சாப்பிட மாட்டார்கள், பட்டினி இருக்கத்தான் தோன்றும் அவர்களுக்கு. அதை தந்தால்தான் சாப்பிடுவோம் என்கிற பிடிவாதம் வருகின்ற பொழுது நாமும் என்ன செய்வது, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இங்கேதான் இந்த சிக்கனம் என்கிறது முதல் நிலை பெறுகிறது. பிள்ளைகளுக்கு நாங்கள் சிறு வயதிலிருந்தே கேட்கின்ற அனைத்தையுமே வேண்டி கொடுத்து பழக்காதீர்கள், அதான் மிக முக்கியம். என்ற பிள்ளைகள் என்று கேட்கின்ற அனைத்தையும் பெறுகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் பெற்றோர்கள் என்ன நினைக்கிறார்கள், எங்களுடைய அப்பா அம்மாவுடைய காலத்தில் நாங்கள் கேட்கின்ற ஒன்றும் அவர்கள் உடனடியாக வேண்டி தரவில்லை, வசதியாக இருந்துமே வேண்டி தரவில்லை. ஆனால் பெற்றோர்கள் அதை ஏன் செய்தார்கள் என்றால், எங்களுடைய பிள்ளைகள் வந்து வசதியான வாய்ப்பான வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு ஒரு திடீரென ஒரு அவர்கள் சரிவில்லையை சந்திக்கின்ற பொழுது எங்களுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அவர்கள் மத்தியமமாகவே பொதுவான ஒரு வாழ்வியலை வாழ எங்களை கற்றுக் கொடுத்தார்கள். நாங்கள் என்ன நினைக்கிறோம், பெற்றோர்களை தவறாக நினைக்கிறோம். ஒரு சில பெற்றோருடைய செயல்பாடுகளால் அதை நாங்கள் தவறாக நினைத்தே நினைக்கிறோம். அப்பா அம்மா எங்களுக்கு வேண்டி தராது, எங்களுடைய பிள்ளைகளை அனுபவித்து விட வேண்டும், பிள்ளைகள் என்ன கேட்டாலும் நாங்கள் அதை கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக பிள்ளைகள் சிறு வயதிலிருந்து என்னென்னத்தை கேட்கிறார்கள், என்னத்தை ஷூ வேணும் என்றால் இந்த ஷூ தான் வேணும், இந்த டெனிம் ஜீன்ஸ் தான் வேணும், இந்த உடுப்பு தான் வேணும், இந்த புத்தகம் தான் வேணும், இந்த பை தான் வேணும். அவர்கள் கேட்கிற எல்லாவற்றையும் நாங்கள் வேண்டி வேண்டி கொடுத்து அவர்கள் வளர்கின்ற பொழுதும் எல்லாவற்றையும் நாங்கள் செய்கின்ற பொழுது அவை ஆடம்பரமான செலவுகளாக அல்லது இப்பொழுது சந்தைகளிலே புதிதாக வருகின்ற பொருட்களை அவர்கள் கேட்கின்ற பொழுது அதிகரித்த விலைகளிலே அவற்றை கடன் பட்டாவது லீசிங்கிலே பெற்றாவது வேண்டி கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே பெற்றோர்கள் தங்களை தாங்கள் வருத்திக் கொள்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதனால் இந்த பொருளாதார கஷ்டங்களை பிள்ளைகளுக்கு நாங்கள் புரிய வைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கின்ற பொழுது சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு கேட்கின்ற எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்காதீர்கள். முடிந்த உங்களால் என்ன இயல்கிறதோ அல்லது உங்களுக்கு எப்பொழுது முடிகிறதோ அந்த நேரங்களில் அதை பெற்றுக் கொடுக்கின்ற பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆமாம், அப்பா அம்மாவுக்கு வருமானம் போதாது, ஆகவே அவர்கள் வருமானம் இல்லாத காரணத்தால் வேண்டி தரவில்லை, எப்பொழுது ஒரு நாள் வேண்டி தருவார்கள், அல்லது நாங்கள் அதற்கு நேரத்தில் இதை இருக்கிற பொருளை வைத்து விளையாட கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விடயங்களை அவர்கள் புரிந்து கொண்டால் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு அவர்களும் தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை வந்து என்ன சொல்வது, சிரமம் இல்லாமல் வாழ்வதற்கான ஒரு வழியாக ஏற்படும். எப்பொழுதும் அவர்கள் பணம் காசுகளை வந்து சேமிக்க கற்றுக் கொடுங்கள். என்றால் இன்றைய காலத்திலே எல்லோருமே பரபரப்பாக இயங்குகிறார்கள். அவரவர்களுக்கே தங்களுடைய காசு தேவை வந்து பூர்த்தி ஆகாது. தங்களுக்கு தங்களுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் அவர்களுடைய ஆசை ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் தேவைகள் பூர்த்தியாவது காசு தேவை. இன்னொருவர் எங்களுக்கு உதவி செய்வார் என்பது மடமைத்தனமான ஒரு விடயம். முடிந்தவரை எங்களுடைய சேமிப்புகளை நாங்கள் பணத்தை சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது பணம் மட்டுமல்ல, சேமிப்பு என்பது அது எல்லா விடயங்களிலும் நாங்கள் சேமிப்பை கற்றுக்கொள்ள வேண்டும். நேரத்துக்கு நாங்கள் வேலை செய்து கொள்ள வேண்டும், நேரத்தை மிச்சப்படுத்துகிறோம். அதே போன்று எரிபொருட்கள், மின்சாரம் இப்படி இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து என்ன நினைக்கிறார்கள் சொன்னால், பிள்ளைகள், இன்றைய பிள்ளைகள் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கின்ற போது எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு பொருளை வாங்கி தரவில்லை என்று சொல்லி ஒரு குறை சொல்லுகின்ற தன்மை காணப்படுகின்றது. அண்ணா கூறியது போல வந்து இந்த பெற்றோர்கள் உண்மையிலே அவர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், எந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய பிள்ளைகள் வாழ பழக வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் வந்து அவர்கள் சில பொருட்களை எங்களுக்கு வாங்கி தராமல் தவிர்த்திருப்பார்கள். ஆனால் என்ன செய்கின்றோம் நாங்கள், எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கின்ற போது என்னுடைய பெற்றோர் எனக்கு வாங்கி தரவில்லை, நான் அப்பொழுது துன்பப்பட்டேன், அதுபோல என்னுடைய பிள்ளை துன்பப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அளவுக்கு அதிகமாக எல்லாமே வாங்கி கொடுக்கின்றோம். பென்சிலாக இருந்தால் ஒரு பென்சிலுக்கு பதிலாக அந்த கடையில் இருக்கிற வித்தியாசமான பென்சில்கள் எல்லாம் நாங்கள் வாங்கி கொடுத்து விடுகின்றோம். அந்த பிள்ளைகள் என்ன செய்யும், ஒரு நாள் பாடசாலைக்கு கொண்டு போய் எழுதிவிட்டு சில சமயங்களில் அது பிடிக்கவில்லை என்று சொல்லி எறியும், அல்லது அந்த கட்டரை எடுத்து தீட்டி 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 ஒரு நாள்லேயே அந்த ஒரு பென்சிலை முடித்து விடக்கூடிய அந்த ஒரு தன்மைகள் வந்து காணப்படுகின்றது. அந்த பிள்ளை குறித்த பிள்ளை வளர்ந்து தனக்கு தேவையான ஒரு விடயத்தை எதிர்காலத்தில் கேட்கின்ற போது அது அந்த குறித்த பெற்றோரால் வாங்கி கொடுக்காத போதுதான் தங்களுடைய பெற்றோர்களை நினைத்து பார்ப்பார்கள். எங்களுடைய பெற்றோர்கள் எவ்வாறு வளர்த்தார்கள், நான் இவ்வாறு அவனை வளர்த்தேன் என்று பிள்ளைகளை தண்டிக்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. நாங்கள் ஆரம்பத்திலேயே பிள்ளைகளை சரியான விதத்தில் வளர்த்தால் இந்த பிரச்சனை வந்துவிடாது. நாங்கள் சிறு வயதிலிருந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். எங்கள் வாங்கி தருவதில் பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த குறித்த சிக்கல்கள், குறித்த பிரச்சனைகள் எதிர்காலத்தில் வாழுவதற்கு நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் தான் அடித்தளமிட வேண்டும். நாங்கள் சிறுவயதிலிருந்து பிள்ளைகளுக்கு உணவு விடயமாக இருக்கட்டும், ஒவ்வொரு விடயங்களையும் சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். இன்றைய காலத்தில் அந்த உணவு என்பது ஒரு மற்றவர்கள் பார்த்து எங்களை பெருமைப்பட வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றார்கள் போல பலர் என்ன செய்வது, குழந்தைகளுக்கு இந்த பிடித்த முந்திய அதாவது முன்னிய காலங்களில் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த குத்தரிசி சோறு என்று சொல்லுவோம், அதையெல்லாம் நல்ல காய்ச்சி அந்த குழந்தைகளுக்கு ஏற்ற வகையில் கீரை பருப்பு என்று சமைத்து ஊட்டி விடுவார்கள். அது பிள்ளைகளுக்கும் செரிமானம் அடையக்கூடியதாக இருக்கும், அதுபோல உடலுக்கும் ஒரு சிறந்த ஒன்றாக காணப்படும். ஆனால் இன்றைய காலங்களில் குழந்தைகளுக்கே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அல்லது வந்து பிள்ளைகளுக்கு பிடித்த மாதிரியான உணவை வாங்கி கொடுத்து விடுவார்கள். அது பிள்ளைகளுக்கு உடலில் வந்து செமிப்பாட்டு பிரச்சனைகளை கொண்டு வரும், நோய்களை கொண்டு வரும். ஆனால் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், சிறுவயது முதலே பிள்ளைகளுக்கு அது பழகிவிடும், அது பின்னர் பிள்ளைகள் வளர வளர அது எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது என்று சொல்லி. ஆனால் அதன் விளைவுகள் எதிர்காலத்தில் தான் இருக்கின்றன. இன்றைய குழந்தைகளை பார்க்கின்ற போது ஒரு சிறு வயதிலேயே, ஒரு 10-15 வயதிலேயே பிள்ளைகளுக்கு அதிகளவான நீரிழிவு நோய் கூட இருக்கின்ற பிள்ளைகள் கூட இருக்கின்றார்கள். நீரிழிவு நோய், உயர்குருதி அமுக்கம் போன்ற பல்வேறு நோய்களை சிறுவயதிலேயே பிள்ளைகள் பெற்று விடுகிறார்கள். தாய் மருந்து போடுகின்ற அதே சமயம் பிள்ளைகளும் அந்த குறித்த மருந்தை போடுகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது உயர்குருதி அழுத்தம் காரணமாக. ஏனென்று சொன்னால் உணவு முறைகள் தான் பிரதானமாக இருக்கின்றது. பிள்ளைகளுக்கு நாங்கள் உணவு முறைகள் என்னத்தை கொடுக்கின்றோமோ அதைத்தான் பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகிறது. நாங்கள் சிறுவயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு கொடுத்து பழக்குகின்ற போதுதான் அந்த உணவை சாப்பிட வேண்டும் என்ற உணர்வு பிள்ளைகளுக்கு தோன்றுகின்றது. அதுவே நாங்கள் வீட்டில் சமைத்து கொடுத்து பிள்ளைகளுக்கு பழக்குகின்ற போது பிள்ளைகளும் அதற்கு பழகி விடுவார்கள், ஆரோக்கியமான உணவை உட்கொள்வார்கள். நாங்கள் பிள்ளைகளுடைய உணவு விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அதிகப்படியான உணவை நாங்கள் கொடுத்து விடுவோம். சில பிள்ளைகள் என்ன செய்வார்கள், சாப்பிட்டு விட்டு பாடசாலை நேரங்களில் வந்து படிக்கிற அவர்களுக்கு கல்வி கற்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாங்கே வராது. அவர்களுக்கு நித்திரை தான் வரும். அளவுக்கு அதிகமான உணவை உண்ணுகின்ற போது பிள்ளைகளுக்கு சோம்பேறித்தன்மையும் அதிகமாக காணப்படும். நாங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் சிக்கனத்தை பேண வேண்டும். பிரதானமாக நாங்கள் பார்க்கின்ற போதும் ஒவ்வொரு விடயமும் பணமாக இருந்தாலும் நேரமாக இருந்தாலும் நாங்கள் சிக்கனமாக சேமித்துக் கொள்ள வேண்டும். நேரத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் என்ன நினைப்போம், பின்னர் செய்து கொள்ளலாம், இந்த வேலை இப்பொழுது அவசரமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை தானே என்றெல்லாம் நினைப்போம். ஆனால் குறித்த அந்த நேரம் வருகின்ற போதுதான் எங்களுக்குள்ள ஒரு பதற்றம் ஏற்படும். இது எவ்வாறு செய்து முடிக்க வேண்டும், நான் முன்னரே இந்த வேலையை செய்திருக்கலாமே என்று சொல்லி நினைப்போம். அந்த பதற்றம் எங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை மறந்து விடுகின்றோம். அந்த பதற்ற நிலையே பல பேருக்கு உளநிலை பாதிப்பை கூட ஏற்படுத்தி விடுகின்றது. ஆகவே நாங்கள் சரியான வகையில் சிக்கனத்தை பேணுகின்ற போது வாழ்க்கையும் அழகானதாக இருக்கும். உணவு, தண்ணீர், பல இடங்களில் நாங்கள் சிக்கனத்தை பேண வேண்டும். பணம் விடயத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது எங்களிடம் ஒரு பொருள் இருந்தால் சிலர் என்ன செய்வார்கள், அதை தேட வேண்டும். வீட்டில் சென்று அந்த பொருள் எங்கு இருக்கின்றது, எங்கு வைத்தேன் என்பதை மறந்து விட்டேன் என்பதற்காக தேட வேண்டும். நேரம் வீணாய்விடும் என்பதற்காக என்ன செய்வார்கள், பணத்தை கொடுத்து புதிதாக அந்த பொருளை வாங்குவார்கள். ஆனால் அந்த குறித்த பொருள் வீட்டில் இருக்கும், அவர்களை தேடுவதற்கு அது ஒரு அவர்களை ஒரு சோம்பேறித்தன்மையாக இருக்கும். அதை இனி தேடி எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு. இவ்வாறு அநியாயமாக பணங்களை செலவழிக்கிறார்கள். இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள், தாவரங்களை நாங்கள் நட்டு எடுக்கக்கூடிய அந்த பயன்களை என்ன செய்வோம், அது எங்களுடைய சோம்பேறித்தன்மை காரணமாக நாங்கள் வீட்டில் இந்த வீட்டு தோட்டங்களை நடுவதற்கெல்லாம் எங்களுக்கு நேரமின்மை, பல காரணங்களின் காரணமாக பணத்தை கொடுத்து வெளியில் வாங்குகின்றோம். அதனால் வந்து எங்களுடைய பணம் தான் வீணாகின்றது என்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் சிக்கனத்தை பேண வேண்டும். உணவு விடயத்திலும் சரி, பணம், நேரம், ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் சிக்கனத்தை பயன்படுத்தி வாழ வேண்டும். உடைகளுக்கெல்லாம் இன்றைய காலத்தில் நாங்கள் என்ன செய்கின்றோம், பல அந்த ஆப்ஸ் போன்ல இருக்கும், அதுல வர வீடியோஸை பார்த்துட்டு என்ன செய்வோம், அவர்கள் அந்த உடை அணிந்திருக்கிறார்கள், அழகா இருக்கின்றது, நானும் அந்த உடை அணிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு எவ்வளவு பணம் இருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு விலை இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் கொடுத்து அதனை வாங்கி அணிய வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். அந்த உடை எங்களுக்கு அழகானதாக இருக்கின்றதா என்பதை பார்க்க மறந்து விடுகிறார்கள். இவ்வாறுதான் ஒவ்வொரு விடயங்களும் நாங்கள் அனாவசியமாக எங்களை அறியாமலே செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். முடிந்த வரைக்கும் நாங்கள் சிக்கனத்தை பேண வேண்டும். சிக்கனம் என்பது நாங்கள் நினைக்கின்றோம் பணம் இவற்றையும் கொடுக்காமல் பொருள் அவற்றையும் கொடுக்காமல் நாங்களே வைத்திருப்பதென்று இல்லை. எங்களுக்கு தேவையான ஒரு விடயத்துக்கு அனாவசியமான செலவுகளை நாங்கள் செலவழிப்பதே இந்த செலவழிப்பதனாலேயே வீண் விரயம் செய்யப்படுகின்றது. ஆகவே நாங்கள் சிக்கனத்தை பேண வேண்டும். சிக்கனத்தை பேணுவதன் மூலம் எங்களுடைய வாழ்க்கை அழகாக இருப்பது மட்டுமல்லாமல் எங்களுடைய சந்ததியினருக்கும் நாங்கள் இந்த சேமிப்பு பழக்கத்தை அவர்களும் எங்களை பார்த்து பின்பற்றுகின்ற ஒரு நிலைப்பாடுகள் காணப்படுகின்றது இல்லையா?
உண்மையிலே. ஆகவே முடிந்தவரை நாங்கள் சிக்கனத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே சிக்கனம் தான் வாழ்க்கைக்கு ஒரு உயிர் நாடியாக இப்பொழுதைய காலகட்டத்தில் தேவைப்படுகிறது என்பதை சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட அவரை சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்னிடம் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலன்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.